அண்ணாமலைக்கு modi amithsha அனுப்பிய இரண்டு குட் நியூஸ். அதுவா இதுவா? எது வேண்டும்? இரண்டில் ஒன்றை தொடு. மேலிடம் வைத்த இரண்டு ஆப்ஷனை பார்த்து annamalai சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, பூரித்து போன modi amithsha. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai திமுகவின் மக்கள் விரோத செயல்பாடுகளுக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார். குறிப்பாக திருபுவனம் இளைஞர் அஜித்குமார் போலீசாரால் அடித்து படுகொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் திமுகவுக்கு எதிராக அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டு வருகிறார். அதோடு இந்த படுகொலை சம்பவத்தை நீதிமன்றம் அத்தனை எளிதில் விடக்கூடாது. இதன் பின்னணியில் வேறு ஏதோ ஒரு மிகப்பெரிய விஷயம் நடைபெற்றுள்ளது. அதன் வெளிப்பாடாகத்தான் போலீசார் இப்படி அந்த இளைஞனை படுகொலை செய்துள்ளார்கள். அதனால் இதில் சம்பந்தப்பட்டவர்களை அழைத்து தீவிரமாக விசாரணை நடத்தும் போதுதான் உண்மை அம்பலத்துக்கு வரும் என்று annamalai தனது சார்பில் கோரிக்கை வைத்திருக்கிறார். இந்த நேரத்தில் விரைவில் annamalai தேசிய பாஜகவின் பொதுச் செயலாளராக போவதாக சமீபத்தில் செய்திகள் வெளியாகின. இந்த நிலையில் தற்போது இன்னொரு செய்தியும் டெல்லியிலிருந்து வெளியாகியுள்ளது. கடந்த மாதத்தில் மதுரை வந்த amithsha அங்கு நடந்த ஒரு விஷயத்தை பிரதமர் modi இடத்தில் சொன்னபோது அதை கேட்ட அவர் ஆச்சரியமடைந்திருக்கிறார். அதாவது மதுரையில் நடைபெற்ற பாஜக நிகழ்ச்சிக்கு annamalai வருகை தந்தபோது அங்கு கூடியிருந்த தொண்டர்கள் மிகப்பெரிய அளவில் உற்சாகம் முழக்கமிட்டார்கள். அதை பார்த்த amithsha annamalai தொண்டர்களை கவர்ந்த ஒரு தலைவராக இருக்கிறார் என்பதை நேரிலேயே பார்த்தவர். இப்படிப்பட்ட நபர் பாஜகவில் முக்கிய பொறுப்புகளில் இருக்கும்போதுதான் பாஜக பக்கம் இளைஞர்கள் திரும்புவார்கள். அதனால் அண்ணாமலைக்கு அடிக்கடி மக்களை சந்திக்கக்கூடிய பொறுப்புகளை வழங்க வேண்டும். குறிப்பாக அவருக்கு தேசிய பாஜகவில் பொதுச் செயலாளர் பதவி கொடுத்தாலும் கூட தென்னிந்திய அளவில் ஒரு முக்கிய பொறுப்பு கொடுக்க வேண்டும். குறிப்பாக தமிழ்நாட்டு அரசியலில் annamalai எப்போதுமே ஆளுமையுடன் இருக்க வேண்டும். அதற்கு ஏற்ப சிறந்த பதவியை அவருக்கு கொடுக்க வேண்டும். அப்போதுதான் இன்னும் அவர் அரசியல் களத்தில் அடித்து ஆடுவார் என்று கூறியிருக்கிறார் amithsha. அதை கேட்ட பிரதமர் modi, தமிழ்நாட்டில் கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக வெற்றி பெறவில்லை என்றாலும் கூட சில சிறிய கட்சிகளுடன் மட்டுமே கூட்டணி வைத்துக் கொண்டு 18.5% ஓட்டுகளை பெற்றது மிகப்பெரிய விஷயம். இதை அண்ணாமலையின் உழைப்புக்கு கிடைத்த வெற்றியாகத்தான் பார்க்க வேண்டும். அதனால் annamalai எப்போதுமே தமிழ்நாட்டு அரசியலில் இருக்க வேண்டும் என்பதே நம்முடைய எண்ணமாக உள்ளது என்று கூறிய பிரதமர் modi, அதையடுத்து annamalai Delhi சென்றபோது தேசிய பாஜகவின் பொதுச் செயலாளராக வேண்டுமா, இல்லை மத்திய உள்துறை இணையமைச்சர் ஆக வேண்டுமா என்று இரண்டு ஆப்ஷனை கொடுத்திருக்கிறார். அதற்கு அண்ணாமலையோ, நான் தமிழக பாஜகவில் இணைந்த போது ஒரு சாதாரண தொண்டராகத்தான் இணைந்தேன். அப்போது நானே எதிர்பாராத வகையில் எனக்கு மாநில தலைவர் பதவி கொடுத்தீர்கள். அதை நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சியாக இருந்தது. அதனால் எனக்கு எப்போது என்ன கொடுக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும். நீங்கள் எப்படிப்பட்ட பதவி கொடுத்தாலும் அதை ஏற்று சிறப்பாக செயல்பட நான் தயாராக இருக்கிறேன்.
அதனால் எனக்கு அடுத்து எப்படிப்பட்ட பதவி கொடுக்க வேண்டும் என்பதை நீங்களே முடிவெடுங்கள் என்று modi amithsha இடத்தில் தனது நிலைப்பாட்டை தெரிவித்து விட்டாராம் annamalai. இதை கேட்டு பூரித்து போன அவர்கள், கூடிய சீக்கிரமே குட் நியூஸ் உங்களை தேடி வரும், அப்போது அந்த பதவியை ஏற்றுக்கொண்டு இன்னும் சிறப்பாக செயல்பட வேண்டும். குறிப்பாக தமிழ்நாட்டில் பாஜகவை முக்கிய கட்சியாக வளர்த்தெடுக்க வேண்டும். அதில் annamalai முழுக்க கவனம் செலுத்த வேண்டும். அதனால் அதற்கு ஏற்ப நாங்கள் ஒரு பதவியை கொடுப்போம் என்று modiயும் amithshaவும் annamalai இடத்தில் கூறியுள்ளார்களாம். அதன் காரணமாகவே annamalai தேசிய பாஜகவின் பொதுச் செயலாளர் ஆவாரா இல்லை மத்திய உள்துறையின் இணை அமைச்சர் ஆவாரா என்கின்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது. அதோடு கூடிய சீக்கிரமே மத்திய அமைச்சரவையில் சில அதிரடி மாற்றங்களை கொண்டு வரப்போகிறார் பிரதமர் modi. அதற்கான வேலைகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனால் அப்படி மாற்றம் செய்யும் போது annamalaiக்கு உள்துறையின் இணை அமைச்சர் பதவி கொடுப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக டெல்லி வட்டாரங்களில் இருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் annamalai சம்பந்தமாக அடுத்தடுத்து பல அதிரடி செய்திகள் வெளியாகி வரும் நிலையில் தற்போது அவர் மத்திய இணையமைச்சர் அவதாரம் எடுக்கப் போவதாக ஒரு பரபரப்பு செய்தி வெளியாகியிருக்கிறது. இந்த குட் நியூஸ் விரைவில் annamalaiக்கு வரப்போகிறது என்று கமலாலயத்தில் உள்ள அவரது ஆதரவாளர்கள் பலரும் தெரிவிக்கிறார்கள். அதனால் annamalai அடுத்தபடியாக மத்திய உள்துறையின் இணையமைச்சர் ஆக போகிறாரா இல்லை தேசிய பாஜகவின் பொதுச் செயலாளர் ஆக போகிறாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தி, முருகன் மாநாடு நடத்த பணம் கேட்டு மிரட்டப்பட்டதா? பாஜக குறித்து அவதூறு பரப்பும் திமுக, IT wing கொடுத்த பதிலடி. தமிழக அரசு சார்பில் பழனியில் முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தினார்கள். ஆனால் இந்த மாநாட்டில் முதலமைச்சர் mk.stalian பங்கேற்கவில்லை. அமைச்சர் சேகர் பாபு தான் கலந்து கொண்டார். பக்தியே இல்லாத இவர்கள் எதற்காக முருகன் மாநாடு நடத்த வேண்டும் என்ற கேள்விகள் அப்போதே எழுந்தது. ஆனால் திமுகவை பொறுத்தவரை முருகன் மீது எந்த பக்தியிலும் இந்த மாநாட்டை நடத்தவில்லை. அதை வைத்து பணம் வசூலிக்க வேண்டும் என்பதற்காகவே நடத்தினார்கள். அதற்காக உள்நாடு வெளிநாடு என்று பல தொழிலதிபர்களில் இவர்கள் கோடி கோடியாக பணம் வசூல் செய்தார்கள். அந்த வகையில் முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்திய போது திமுகவுக்கு கோடிக்கணக்கில் பணம் குவிந்ததாக ஏற்கனவே செய்திகள் வெளியானது. இந்த நிலையில் சமீபத்தில் மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு இந்து முன்னணி சார்பில் நடைபெற்ற போது அதற்கு திமுக தரப்பு பல வழிகளிலும் இடையூறு செய்து தடுத்து நிறுத்த முயற்சி செய்தார்கள். ஆனால் அதையும் மீறி அந்த மாநாடு மிக சிறப்பாக நடைபெற்று விட்டது. அதன் காரணமாகவே மாநாடு நடைபெற்று பல நாட்களுக்கு பிறகு தற்போது அந்த மாநாட்டில் மத நல்லிணக்கத்திற்காக எதிராக பேசியதாக சொல்லி annamalai, Pawan Kalyan உள்ளிட்டோர் மீது காவல்துறையை வைத்து mk.stalian வழக்கு பதிவு செய்துள்ளார்.
அதோடு இப்போது திமுகவினர் பாஜகவுக்கு எதிராக இன்னொரு அவதூறு செய்தியும் பரப்பிவிட்டு வருகிறார்கள். அதாவது மதுரையில் முருகன் மாநாடு நடத்துவதற்கு முன்பு பல நிறுவனங்கள் மற்றும் ஒப்பந்ததாரர்களை அணுகி பாஜகவினர் லட்சக்கணக்கில் பணம் வசூலித்ததாக ஒரு செய்தியை திமுக திட்டமிட்டு பரப்பி வருகிறது. குறிப்பாக ஒரு கட்டுமான நிறுவனத்திடம் பாஜகவினர் முருகன் மாநாடு நடத்துவதற்கு நிதி வழங்குமாறு 5 லட்சம் ரூபாய் கேட்டதாக ஒரு வடிகட்டின பொய் செய்தியை தற்போது திமுக பரப்பிவிட்டுள்ளது. இந்த மாநாடு நடந்து முடிந்து ஒரு மாதத்திற்கு மேல் ஆகிவிட்டது. இதுவரை அது குறித்து அவதூறு செய்தி பரப்புவதற்கு அவர்களுக்கு எதுவும் கிடைக்காமல் இருந்த நிலையில் தற்போது திட்டமிட்டே முருகன் மாநாடு நடத்தி பாஜகவினர் வசூல் வேட்டை நடத்தியதாக திமுக பொய் பிரச்சாரம் செய்து வருகிறது. இதையடுத்து பாஜக IT wing வெளியிட்டுள்ள செய்தியில், மதுரையில் நடைபெற்றது உண்மையான முருகன் பக்தர்கள் மாநாடு. அதில் பாஜக எந்த வகையிலும் பங்கேற்கவில்லை. இந்து முன்னணி தான் முழுமையாக நடத்தினார்கள். அதோடு அது முருக பக்தர்களால் நடத்தப்பட்ட மாநாடு. திமுக பழனியில் நடத்தியது போன்று வியாபார நோக்கத்தில் நடத்தப்பட்டது அல்ல என்பதை திமுக புரிந்து கொள்ள வேண்டும். அதோடு நாங்கள் என்னவோ அரசியலுக்காக அந்த மாநாட்டை நடத்தியது போன்று திமுக கூறுகிறது. எங்களை பொறுத்தவரை இந்துக்களை ஜாதி ரீதியாக துண்டாடும் திராவிட கட்சிகளுக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மத ரீதியாக அவர்களை ஒன்றிணைக்கிறோம். மற்றபடி யாரையும் ஜாதி ரீதியாக மத ரீதியாக துண்டாடி ஓட்டு வேட்டையாட வேண்டிய அவசியம் இல்லை. மேலும் இன்றைக்கு அறநிலையத்துறை என்ற ஒன்றை கையில் வைத்துக் கொண்டு அதில் வரும் வருமானத்தை எல்லாம் திமுக சுருட்டி வருகிறது. இப்படி பக்தி என்பதே இல்லாதவர்கள்தான் மதத்தை வைத்து பணம் சம்பாதிக்க வேண்டும். ஆனால் நாங்கள் உண்மையான பக்திமான்கள். இந்து மதத்தை மதிக்கிறோம். இந்து மதத்தை இன்னும் வளர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். அதனால் நாங்கள் இதை வைத்து பணம் வசூலிக்க மாட்டோம். அந்த பழக்கம் எங்களுக்கு கிடையாது. அதனால் திமுகவினர் போன்று எங்களை நினைத்து கொண்டு நீங்கள் அவதூறு செய்தி பரப்ப வேண்டாம் என்று பாஜகவின் IT wing உடனடியாக ஒரு பதிலடி கொடுத்துள்ளது.
எடப்பாடி பழனிசாமிக்கு Z+ பாதுகாப்பு கொடுத்த மத்திய அரசு. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்கனவே ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சமீபத்தில் சேலம் மற்றும் சென்னையில் உள்ள எடப்பாடியின் வீடுகளுக்கு 3 முறை வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. இதன் காரணமாக தற்போது அவருக்கு பாதுகாப்பை அதிகப்படுத்தியுள்ளது மத்திய அரசு. அந்த அடிப்படையில் தற்போது எடப்பாடி பழனிசாமிக்கு Z+ பாதுகாப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பிரிவில் CRPF ஆயுதமேந்திய 55 வீரர்கள் 24 மணி நேரமும் சுழற்சி முறையில் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க போகிறார்கள். இந்த நிலையில் இன்று மீடியாக்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி ஜூலை 7ஆம் தேதி முதல் கோவை மேட்டுப்பாளையத்திலிருந்து தமிழ்நாடு முழுக்க உள்ள 234 தொகுதிகளுக்கும் சுற்றுப்பயணம் செல்லப் போகிறேன். இந்த சுற்றுப்பயணம் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறது.
அதோடு 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று வரலாற்று சாதனை படைக்கும் என்றும் தெரிவித்துள்ள எடப்பாடி பழனிசாமி, நாங்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைத்த பிறகு mk.stalian எங்கள் வீட்டுக்கு வந்தால் வரவேற்போம். வீடு வீடாக சென்று கதவை தட்டி உறுப்பினர்களை சேர்க்கும் அளவிற்கு அவரது தலைமையிலான திமுக பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.